Hi friends, welcome to Ramya Sri vlog. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பராக நல்லா டேஸ்ட்டே சட்டுன்னு குளு குளுன்னு ஒரு கூழ் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த சம்மருக்கு ஏற்றமான இதமான குழம்பு. அதனால தான் நான் கூழ் குழம்புன்னு சொல்கிறேன். இந்த சம்மருக்கு அடிக்கிற வெயிலுக்கு அருமையாக இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்கும். அந்த குழம்பு போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான குளு குளு கூழ் குழம்பு செய்ய போகிறோம் நம்ம. வாங்க என்னன்னு பார்ப்போம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வீடியோ வந்து முடிஞ்ச வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். அதிகம் புளிக்காத கெட்டி தயிர் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்து ஒரு 2 பல்ஸ் கொடுத்து அந்த கட்டியெல்லாம் இல்லாமல் உடச்சிக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு விஸ்கு வச்சுக்கூட ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் அந்த தயிரை போட்டுட்டு நல்லா ஒரு விஸ்கு இல்லை ஒரு ஸ்போர்க் வச்சு கூட நல்லா அந்த கட்டி இல்லாமல் அடிச்சுக்கணும். நமக்கு கட்டி இல்லாமல் வரணும் தயிர், அவ்வளோதான். நான் வந்து அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் நான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக ஒரு 2 பல்ஸ் கொடுத்தாவே அந்த கட்டியெலாம் இல்லாமல் நல்லா நமக்கு தயிர் சூப்பராக வந்துடும். அதனால் லைட்டாக ஒரு 2 பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு 2-3 பல்ஸ் கொடுத்து நல்லா இந்த கட்டி இல்லாமல் நல்லா அரைச்சிக்கிட்டேன். சூப்பராக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு சூடு பண்ணிட்டேன். கடாய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து குண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட நீட்டு மிளகா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய். நான் ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். மிளகா நல்லா வறுபடணும். அப்போ தான் நல்லா வாசனை வரும். பாருங்கள், நான் வந்து ஒரு 2 வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம்னா ஒரு 2 வெங்காயம் எடுத்து நைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு 4 பச்சை மிளகாய் நீல வாக்கில் அப்படியே கீனி தான் போட்டிருக்கேன் காரத்துக்காக. நல்லா வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதமாக நல்லா துவள வதங்கணும். வதங்கட்டும் அப்படியே. அதோடு கூட கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு கிள்ளி போட்டுக்கலாம். கிள்ளி போட்டோம்னா நல்லா வாசம் வரும். அதனால் கிள்ளி போட்டுக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா துவள வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நான் வந்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுடலாம். இப்போது தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போடுறேன். தக்காளி வந்து நல்லா சீக்கிரம் வதங்கும், நல்லா தோலை வதங்கும். நமக்கு தக்காளி நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கணும் நம்ம. அதனால் சால்ட்டு போட்டு வதக்குங்க, நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு சீக்கிரம் வதங்கும். பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா தோலை வதங்கியிருக்கு. இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகும். நம்ம தயிர் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட மாட்டோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். இதில் வாசனைக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அந்த தயிர் குழம்புக்கு நல்லா ஒரு அரோமா, ஒரு ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். அப்படியே இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நேரம் வேகட்டும். பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக, கால் டீஸ்பூனில் ஒரு 3 சிட்டிகை அளவு தான் மஞ்சள் தூள் போடுறேன். இப்போது வெயில் நாள் சம்மர் சீசன்றதுனால நம்ம வந்து மஞ்சள் தூள் வந்து எல்லாத்துலேயுமே எந்த டிஷ்ஷுலையுமே நம்ம கம்மியாக போடுறது ரொம்ப நல்லது. மஞ்சள் தூள் அதிகம் போட்டோம்னா மஞ்சள் கம்மலாக வரும் அப்படின்றாங்க. அதனால் நம்ம எதுலேயுமே நம்ம மஞ்சள் தூள் வந்து கம்மியாக போடுறது ரொம்ப நல்லது. இந்த வெய்ய நாளில் இந்த சம்மரில் வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணிக்கணும். எந்த நாளுமே நம்ம கம்மியாக யூஸ் பண்ணால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேவையான அளவு, அதுக்கு ரொம்ப கம்மி இல்லை அதிகமும் இல்லை, தேவையான அளவு இந்த டிஷ்ஷுக்கு இவ்வளோ தான் நமக்கு தேவை அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக அப்படியே கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. நல்லா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்குனதும் இல்லாமல் வெந்து இருக்கும், நல்லா வெந்திருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் சரியாக வேகாமல் வச்சிட்டோம்னா குழம்பு வந்து இப்போ நம்ம மத்தியானம் செய்கிறோன்னு வைங்களேன், சாயந்தரம்லாம் ஒரு ஈவினிங் போலெல்லாம் வந்து அந்த மூசை வாசனை வந்துடும். அதனால் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நமக்கு வேகணும், நல்லா கம்ப்ளீட்டாக வேகணும். இப்போது நம்ம தயிர் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றிட்டு மிக்சி ஜார் கழுவி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். நம்ம இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூடுலே வந்து அந்த வானல் சூடுலே வந்து நமக்கு தயிர் வந்து சூடாகிடும். இல்லைன்னா அப்படியே திரிஞ்ச மாதிரி ஆகிடும். தயிர் வந்து திரிஞ்ச மாதிரி ஆகிடும். சூப்பராக தயிர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது கொஞ்சம் தாராளமாகவே நம்ம கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி விட்டோம்னா சூப்பரான தயிர் குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சு இந்த சம்மருக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியை தரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம சிம்பிளாகவும் டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப லேட்டாலாம் ஆகாது, டக்குன்னு செஞ்சிடலாம். சூப்பரான இந்த வெயிலுக்கு ஏதமான சூப்பரான தயிர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.